ஒரே ஒரு விபத்து தான், எத்தனை அசிங்கம், எவ்வளவு அவமானம். தவெகவுக்கு தாங்க சொல்றேன். கரூர் சம்பவத்துல தவெகவுக்கு ஏற்பட்ட இந்த களங்கத்தை துடைக்கிறதுக்காக ரெண்டு தரமான முடிவுகளை தவெக தலைவர் விஜய் அவர்கள் எடுத்திருக்காரு. தவெக மேல இனிமே யாருமே கை வைக்க முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அப்படி என்ன ரெண்டு முடிவை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம், நான் இசை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
10 நாள் ஆகியுமே இன்னும் பேசு பொருளா இருக்கிற அளவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பேரழிவு தான் கரூர் சம்பவம். இந்த சம்பவத்துல தவெகவினர் வந்துட்டு நாங்க எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு எவ்வளவுதான் வாதம் செஞ்சாலுமே இந்த விஷயம் அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அவமானம் தான். ஏன்னா நீதிபதியே இதெல்லாம் ஒரு கட்சியா, இந்த கட்சி தலைவருக்கு வந்து தலைமை பண்பே இல்ல, விஜய ஏன் கைது பண்ணல அப்படின்னு லெஃப்ட் ரைட் வாங்கியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஹிட் அண்ட் ரன் வழக்கு போட்டு அவரோட அந்த கேரவனை சீஸ் பண்றதுக்குமே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது எல்லாமே தவெகவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய களங்கம் தான். இதை சரி பண்றதுக்காக தவெகவினர் வந்து ஒரு தீவிர ஆலோசனையில ஈடுபட்டிருக்காங்க. அதோட முதற்கட்டமா தொண்டர்கள் பாதுகாப்பு படையை உருவாக்குறதுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் முடிவெடுத்திருக்கதா சொல்றாங்க. இந்த படை என்ன பண்ணும் அப்படின்னா, தவெக சார்பில் நடக்கக்கூடிய பெரிய கூட்டங்களாக இருந்தாலும் சரி, பெரிய நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அங்க வரக்கூடியவங்களுக்கு வந்துட்டு தேவையான வசதியை ஏற்படுத்தி கொடுக்கிறது, இந்த நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடை ஒருங்கிணைப்பு செய்கிறது, அதே மாதிரி அவங்கள பாதுகாப்பா வழி நடத்துறது, இந்த பணிகளை எல்லாத்தையுமே இந்த தொண்டர் பாதுகாப்பு படை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த படைக்கு தேவையான ஆட்களை எல்லா மாவட்டத்திலையும் இருந்து தேர்வு செஞ்சுட்டு இருக்காங்களாமா. அப்படி தேர்வு செஞ்சவங்களுக்கு வந்து தகுதியான பயிற்சி எல்லாமே கொடுக்கப்பட்டு, அதாவது எப்படி எப்படி எல்லாம் ஒருங்கிணைப்பு செய்யணும், எப்படி மக்களை வந்து அதாவது தொண்டர்களை எப்படியெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பயிற்சி எல்லாம் கொடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகள்ல வந்து எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாம அதை வந்து சரியா பண்றதுக்கான ஒரு முயற்சியில தவெகவினர் ஈடுபட்டிருக்காங்களாமா. ஏன் அப்படின்னா கரூர் சம்பவத்துல சரியான ஏற்பாடுகள் தவெகவினர் செய்யல அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்துட்டே இருக்கு. மாவட்ட செயலாளரும் சரி, பொதுச் செயலாளரும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி நீ தான் நான் தான் அப்படின்னு அடிச்சுக்கிறாங்களே தவிர வேலை வந்து சரியா நடக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருந்தது. ஆம்புலன்ஸ் கூட பத்தாம போயிடுச்சு. அதே மாதிரி குடிநீர் வசதியும் வந்து சரியா செய்யல அப்படிங்கிற குற்றச்சாட்டை தவெக தொண்டர்களே வந்து ஒரு சில பேர் வச்சிருந்தாங்க. இது எல்லாமே மனசுல வச்சுதான் இனிமே நடக்கக்கூடிய அந்த அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல வந்து இதை மாதிரி அசம்பாவிதம் வந்து ஏற்பட்டுறவே கூடாது அப்படிங்கிற முடிவுல வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்களாமா தவெக தலைவர் விஜய். அதனாலதான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இந்த களங்கத்தை சரி பண்ணி அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியை நம்ம வந்து சரியா பண்ணி நம்ம வந்துட்டு தகுதியானவர் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப கவனமா இருக்கிறாராம் தவெக தலைவர் விஜய். அதுக்காக தான் இந்த தொண்டற்படையும் இப்போ உருவாக்கியிருக்காரு. இதுல சேர விருப்பம் உள்ளவங்க வந்துட்டு அந்த மாவட்ட செயலாளர்கள் கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சு அதுக்கான பயிற்சியை எடுத்துட்டு அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல வந்து பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தா இருக்கட்டும், அதே மாதிரி இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar, அதே மாதிரி aadhav arjuna, இவங்க எல்லாருமே தலைமறைவா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த ஒரு மிகப்பெரிய முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து ஏற்கனவே இவங்க எல்லாரையுமே நம்பி பிரயோஜனம் இல்லை, இவங்களாலதான் வந்துட்டு இந்த சம்பவம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு திங்கிங்ல தவெக தலைவர் விஜய் இருக்கிறதா செய்திகள் எல்லாமே பரப்பப்பட்டு வருது. அந்த விஷயத்த கன்ஃபார்ம் பண்ற மாதிரி இனிமே இவங்களை நம்பினா எந்த வேலையுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முடிவையும் எடுத்திருக்காராம் தவெக தலைவர் விஜய். அதுதாங்க இரண்டாம் கட்ட தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறது. ஏற்கனவே கரூர் சம்பவத்துல வந்துட்டு ஏதாவது மூத்த தலைவர்கள் வந்து ஆலோசனை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி மிகப்பெரிய அசம்பாவிதம் வந்து ஏற்பட்டிருக்காது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டே வந்தது. அதுக்கப்புறமாவும் சரி, கரூர்ல அந்த பாதிக்கப்பட்ட மக்களை கூட இன்னுமே தவெக தரப்புல இருந்து யாருமே, அதாவது மூத்த தலைவர்கள் யாருமே சந்திக்காம இருக்கிறாங்க. இது வந்துட்டு தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஏதாவது மூத்த தலைவர்கள் இருக்கணும். ஏன்னா தவெக வந்துட்டு இப்போ கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு 1.5 வருஷம் தான் ஆகுது. இந்த கட்சியோட தலைவருமே வந்துட்டு சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்தவர். அங்க இருக்கிறவங்களுக்குமே அந்த அளவுக்கு வந்து போதுமான அரசியல் அறிவு வந்து இல்லை. ஏற்கனவே அரசியல்ல முதிர்ச்சி பெற்ற மூத்த தலைவர்கள் யாராவது இருக்கலாம், இருந்து தவெக தலைவர் விஜய்க்கு வந்து ஆலோசனை கூறணும், அப்பதான் இந்த கட்சி வந்து சரியான பாதையில போகும் அப்படின்னு ஒரு சில கருத்துக்கள் எல்லாமே வைக்கப்பட்டு வந்தது. அதை எல்லாமே கவனத்துல எடுத்து அந்த மூத்த தலைவர்கள் அவர்களை வந்து தேர்ந்தெடுக்கிற வேலையிலையும் தவெக தலைவர் விஜய் வந்து இறங்கியிருக்காங்களாமா. அதாங்க இரண்டாம் கட்ட தலைவர்களை தேர்ந்தெடுக்க போறாங்களாம். ஏற்கனவே வேற கட்சியில இருந்து அதிருப்தியில இருந்த ஒரு சில மூத்த தலைவர்கள் தவெகவுல வந்து இணைஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு தவெகவுல முன்னுரிமை கொடுக்கப்படல அப்படிங்கிற செய்தியுமே இருந்துட்டு வந்தது. ஸோ இந்த முடிவுனால வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படலாம். அதே மாதிரி வேற கட்சியில இன்னும் அதிருப்தியா இருக்கக்கூடிய நிறைய மூத்த தலைவர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் தவெகவுல வந்து இணையறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தவெக இன்னும் அதிகமா வலுவான கட்சியா வர்றதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி தவறு வந்து இனிமே எந்த காரணத்தை கொண்டும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல தவெக தலைவர் விஜய் ரொம்ப உறுதியா இருக்கிறாராமா. அதுக்காக அவங்களோட தொண்டர்களுக்கு வந்து ஒரு சில ஆலோசனையுமே வந்துட்டு சொல்லிட்டு வராராமா. ஏற்கனவே வந்துட்டு இந்த கரூர் சம்பவத்துல வந்து யாருமே யாருக்குமே ரிப்ளை பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆலோசனையை வந்து கூறியிருந்தாங்க. ஆனா அதை யாருமே கேட்காம தொண்டர்கள் எல்லாருமே வந்துட்டு விமர்சனங்களை வந்து முன்னெடுத்து வச்சுட்டு தான் இருந்தாங்க. அதே மாதிரி தான் aadhav arjuna அவர்களும் வந்துட்டு ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரியான ஒரு பதிவை போட்டுட்டு அதை வந்து டெலீட் செஞ்சிருந்தாரு. அந்த ஒரு விஷயத்தினாலதான் இப்போ aadhav arjuna மேலையும் வந்துட்டு வழக்கு வந்து பாஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கரூர் சம்பவத்துல அவரோட பேரை வந்துட்டு இணைக்கவே இல்லை. ஆனா இந்த ஒரு பதிவை போட்டதுக்கு அப்புறமா தான் அவர் மேல இறையாண்மைக்கு எதிராக வந்து பதிவை போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு. இப்போ அவரை வந்து போலீசார் கைது செய்வதற்கான வாய்ப்புமே வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால தொண்டர்கள் யாருமே வந்துட்டு எந்த ஒரு விமர்சனங்களையும் வைக்க வேண்டாம் அப்படின்னு தவெக தலைவர் விஜய் வந்து அறிவுறுத்திருக்காங்களாம். ஏன்னா தவெக இந்த கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, இப்போ இந்த கரூர் சம்பவம் நடந்துச்சுல இதுக்கு அப்புறமாவும் சரி, தவெகவுக்கு ஆதரவா இல்லாம யாரு எந்த ஒரு கருத்தை பதிவிட்டாலுமே அதோட அந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு அசிங்கமான வார்த்தைகளால விமர்சனம் செய்யறதை வந்து தவெக தொண்டர்கள் வந்து ஒரு வழக்கமாவே வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான செயல்களை வந்து தவெக தொண்டர்கள் வந்து செய்ய வேண்டாம், விமர்சனங்களை வந்துட்டு கண்டுக்காம அப்படி போங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆலோசனையும் வந்து தவெக தலைவர் விஜய் வந்து சொல்லியிருக்காங்களாமா. ஏன்னா தலைவர்கள் எல்லாருமே தலைமறைவா இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த நேரத்துல தொண்டர்கள் வந்து ஏதாவது தவறா விமர்சனங்கள் வச்சு அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையுமே வந்து எடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தவெக தலைவர் விஜய் வந்துட்டு இந்த ஒரு ஆலோசனையை கூறியிருக்காங்க. இதை தொண்டர்கள் பின்பற்றுவாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்துட்டு நிறைய ஆலோசனைகளை வந்து தவெக தரப்பு தலைவர்கள் வந்து தொண்டர்களுக்கு கூறியிருந்தாங்க. ஆனா அதை எதையுமே வந்துட்டு அந்த தொண்டர்கள் பின்பற்றல. இதே வந்து நம்ம கரூர் சம்பவத்துல கூட இது நம்ம வந்து ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். தொண்டர்கள் வந்துட்டு குழந்தைகளை கூட்டிட்டு வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு அவங்களே வந்து ஒரு அறிவுரை வந்து கூறியிருந்தாங்க. ஆனா அதை கேட்காம அதிகமான குழந்தைகள் தான் வந்துட்டு அந்த பிரச்சாரத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க. காரணம் வந்து நாங்க வந்து விஜயோட ரசிகர், அதனால நாங்க வந்து அவரை பார்க்க வந்திருக்கோம் அப்படிங்கிற பேர்ல எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அவர் என்ன சொன்னாரு, அவர் என்ன அறிவுறுத்திருக்காரு, தலைவர் அப்படிங்கிற ஒரு மரியாதையோட அவங்க வந்து எந்த ஒரு கருத்தையுமே எடுத்துக்கல, அதை வந்து பின்பற்றல. ஆனா இப்போ வந்துட்டு விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ இதை வந்துட்டு இதையாவது தொண்டர்கள் வந்து எடுத்துக்குவாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவங்களோட முன்ஜாமீன் வழக்கு வந்துட்டு நம்ம உயர்நீதிமன்றத்துல வந்து தள்ளுபடி செஞ்சிருந்தாங்க இல்லையா, அந்த வழக்கு வந்து இப்போ உச்ச நீதிமன்றத்துல வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. அந்த விசாரணையும் வந்துட்டு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இதுல அந்த நீதிபதி வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தெரிஞ்சுக்கலாம். கூடவே 2 முடிவுகள் எடுத்திருக்காங்கல்ல, அதாவது தொண்டர்படை கொண்டு வந்து தொண்டர்களை பாதுகாக்கணும் அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பவுன்சர்ஸ் வச்சு விஜய் அவர்கள் வந்து பாதுகாப்பா இருக்கிறாங்களே, தொண்டர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிற கேள்வி இருந்துட்டு இருந்தது. அதை சரி பண்ற விதமா தொண்டர்கள் படை அமைச்சதும் சரி, அதே மாதிரி மூத்த தலைவர்கள் ஆலோசனை கூறல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அந்த குற்றச்சாட்டை சரி பண்ற விதமா இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து தேர்ந்தெடுக்கிற இந்த ஒரு முடிவா இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஒரு தவெகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற அளவுக்கு ஒரு சரியான முடிவு அப்படிங்கிற ஒரு கருத்துமே வந்து சொல்லப்பட்டு வருது. இந்த ரெண்டு முடிவுகளுமே ரொம்ப சரியானதா இருந்தாலுமே தொண்டர்களுக்கு ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்கறதுக்கு இன்னும் ஒரு பயிற்சி கூட வைக்கலாம்.